அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. இன்னைக்கு நம்ம முருகனுடைய அறுபடை வீடுகளை பற்றியும் அதன் தனி சிறப்புகளை பற்றியும் தான் பார்க்க போறோம். முதலாவதாக திருப்பரங்குன்றம். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு என்ற பெருமையுடையது. மதுரைக்கு அருகில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. தேவர்களின் குலத்தை காத்ததற்காக இந்திரன் தனது மகளான தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் ரிஷிகளும் வந்து Murugan தெய்வானை திருமணத்தை நடத்தி வைத்த தலம்தான் திருப்பரங்குன்றம். ஆறுபடை வீடுகளில் Murugan இங்கு மட்டுமே திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். Murugan கோவில்களிலே வேலுக்கு அபிஷேகம் நடக்கும் தலம் இங்கு மட்டுமே. இங்கு வழிபட்டால் பக்தர்களுக்கு திருமண தடை, புத்திர தோஷம் உள்ளவர்கள் வேண்டினால் வேண்டியது நிறைவேறும் என்பது ஐதீகம். இங்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு உப்பும் மிளகும் சேர்த்து சுத்தி போட்டால் குணமாகும் என்பது காலகால நம்பிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. சூரசம்ஹாரம் முடிந்து முருகப்பெருமான் ஓய்வெடுக்க சென்ற இடம் இதுதான். ஆறுபடை வீடுகளில் இக்கோவில் அளவில் மிகவும் பெரியது. அடுத்ததாக திருச்செந்தூர். திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகும். தேவர்கள் தங்களையும் மக்களையும் தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவன் தன் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பிறகு சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை தன் படைகளோடு சென்று அவனை வதம் செய்தார். சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் செயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டார். ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் மற்ற ஐந்தும் மலைக்கோவிலாகவும் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் கோவில் இடதுபுறத்தில் வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்பு உள்ள சந்தனமலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமணமாகாதவர்கள் இந்த தலத்தில் வேண்டினால் நல்ல வரன் அமையும் என்றும் நம்பிக்கை உள்ளது. ஒரு நாள் உபவாசம் இருந்து திருச்செந்தூர் தலத்தில் வழிபட்டால் ஒருவர் வாழ்நாளில் பிறப்பு முதல் இறப்பு வரை தவம் செய்த பலனை பெறலாம் என சித்தர்கள் பலர் கூறியுள்ளனர். இங்கு கொடுக்கும் பன்னீர் இலை விபூதி சிறப்பு வாய்ந்ததாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக பழனி. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுள் பழனி மூன்றாம் படை வீடாக திகழ்கிறது. இங்கு முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இவரை பழனி ஆண்டவர் என்றும் கூப்பிடுவாங்க.
ஞானப்பழத்திற்காக பெற்றோரிடம் கோவிச்சு கொண்டு போன முருகப்பெருமான் எந்த பற்றும் இல்லாமல் ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் தங்கினார். மகன் கோபமடைந்து சென்றதால் மனம் வருந்திய சிவனும் பார்வதியும் தங்கள் மகன் முருகப்பெருமானை ஞான பழம் நீ என்று அழைத்ததால் அதுவே பழம் நீ என்று வழங்கப்பட்டு பின்னர் பழனி என்றாகிவிட்டது. முருகப்பெருமானின் இந்த படைவீட்டில் அவர் அபிஷேக பிரியராக சிவனின் அம்சமாக விளங்குகிறார். மூலஸ்தானத்தில் உள்ள பழனியாண்டவர் திருமேனி அகத்தியரின் தலையாய சித்தரான போகரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. இதனால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படும் பஞ்சாமிர்தம், பால் தீர்த்தம் சாப்பிட்டால் சகல நோய்களையும் குணப்படுத்தும் சக்தி உடையது என எல்லோராலும் நம்பப்படுகிறது. அடுத்ததாக சுவாமிமலை. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடு சுவாமிமலை. படைப்பு தொழில் ஆணவம் முற்றியிருந்த பிரம்மனுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாததால் பிரம்மன் தலையில் கொட்டி சிறையில் அடைத்தார் Murugan. ஈசனை நேரில் வந்து கேட்டதால் பிரம்மனை Murugan விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் முருகனிடம் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று கேட்டார். நன்றாகவே தெரியுமே என்றார். அப்போது எனக்கு அந்த பொருளின் அர்த்தம் கூற இயலுமா என்று ஈசன் கேட்க, Murugan உரிய முறையில் கேட்டால் நான் சொல்வேன் என்றார். பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று சிவன் சீடனாக அமர்ந்து பிரணவ உபதேசம் கேட்ட இடம் இந்த சுவாமிமலை. அதனால் இவர் சிவகுருநாதன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரை சென்று வணங்கினால் அறிவாற்றல் பெருகும் என்பது ஐதீகம். குழந்தைகள் கல்வி வேள்வியால் சிறந்து விளங்க இங்கு குழந்தைகளை அழைத்துச் செல்வது சிறப்பு. அடுத்ததாக திருத்தணி. திருத்தணி ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாகும். தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணி. முருகப்பெருமானின் கோபம் தணிய பெற்ற இடம் என்பதால் தணிகை என பெயர் பெற்றது. பின்னர் திருத்தணிகை என்றாகி திருத்தணி என்று மருவியது. Murugan திருச்செந்தூரில் அசுரர்களிடம் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் மற்ற தலங்களில் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் நடப்பதில்லை. அன்று முருகனை குளிர்விக்க ஆயிரம் கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வார்கள். தேவர்கள் பயம் நீங்கிய இடம், முனிவர்கள் காம வெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியும் இடம், அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை முதலியவற்றை தணிக்கும் இடம் ஆதலால் திருத்தணி என பெயர் பெற்றது. திருத்தணி சென்று முருகனை வழிபடுபவர்கள் துன்பம், பிணி, வறுமை நீங்கி நல்வாழ்வு பெறுவர் என்று நம்பப்படுகிறது.
அடுத்ததாக பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை அறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடாக திகழ்கிறது. தனது புலமையால் அகங்காரம் கொண்ட ஔவையை அகங்காரத்தில் இருந்து விடுவிக்க நினைத்த Murugan ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் பகுதியில் நாவல் பழம் ஒன்றில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக ஏறி Murugan அமர்ந்து கொண்டார். அப்போது சிறுவனை பார்த்து, குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவப்பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். சிறுவனாக இருந்த Murugan, ஔவையே, சுட்ட பழம் வேண்டுமா அல்லது சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி புரியாத ஔவை, சுடாத பழத்தையே கொடுப்பா என்றார். பழங்களை பொறுக்கிய ஔவை அவற்றின் மீது மணல் ஒட்டியிருந்ததால் அவற்றை வாயால் ஊதினார். இதனை கவனித்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்றார். ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என கேட்டார். மரத்திலிருந்து இறங்கிய முருகப்பெருமான் தனது சுயரூபத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். நான் என்ற அகங்காரம் நீங்க பெற்றால் இறைவனை உணரலாம் என்பதற்கு Murugan நடத்திய திருவிளையாடல் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.